பட்டாசு கடைகளுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தொடர் மழை பெய்து வருவதால் பட்டாசு விற்பனைகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? வியாபாரிகள் சொல்வது என்ன, பொதுமக்கள் கூறுவது என்ன, சொல்லுங்க.
மோகன், தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் இரண்டு நாட்கள் உள்ள நிலையில் குறிப்பாக கோவையில் கிட்டத்தட்ட மாநகர பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகளும் புறநகர் பகுதியில் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகளும் அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பாதுகாப்பு நெறிமுறைகளோடு இந்த ஆண்டு பல்வேறு க அந்த கடைகளுக்கு அந்த அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட தங்கள் வியாபாரம் ஓரளவுக்கு நடக்கும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட தீபாவளிக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே க கடைகளை போட்டு அனுமதி வாங்கி என்னென்ன காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறைகள் என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் கடைபிடித்து ஒவ்வொரு பட்டாசு கடைக்காரர்களும் தங்களது புதுவித சிவகாசியிலிருந்து மற்றும் மொத்த வியாபார கடை மொத்த வியாபாரம் மூலமாக ப க க பட்டாசுகளை எடுத்து வந்து தற்போது கோவையில் விற்பனை செஞ்சுறாங்க. புல் பல்வேறு புது ரகங்கள் எல்லாம் இந்த ஆண்டு விற்பனையாகும் என்ற அடிப்படையில் பல்வேறு புது புது ரகங்கள் மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைகள் மற்றும் பெரியவர்களெல்லாம் ரசிக்கும் வண்ணத்தில் பல்வேறு ரகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த ஆண்டு கோவையில் குறிப்பாக இந்த க ரெண்டு மூணு நாட்களாக மழை என்பது அதிகமாக பெய்து கொண்டிருக்க நிலையில் தற்போது வியாபாரம் என்பது மந்தமாக இருப்பதாகவும், குறிப்பாக ஆன்லைன் பட்டாசுகள் விற்பனை காரணமாக வியாபாரம் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிலோ கணக்கில் பட்டாசு விற்பனை செய்வதன் அடிப்படையிலும் இந்த வியாபாரம் என்பது பாதிக்கப்பட்டிருப்பதாக நேரடியாக கடை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இது குறித்து பேசுவதற்காக கடை விற்பனையாளர் நம்மிடம் இருக்கிறார், அவரை கேட்கலாம். சார் வணக்கம். இந்த ஆண்டு விற்பனை எந்த அளவுக்கு இருக்குது சார்? ஏன்னா மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஆன்லைன் வர்த்தகம் அதிகமாக இருக்குது, எப்படி இருக்குது சார் வியாபாரம்?
என் பேர் விஜயசங்கருங்க. நான் கோவை மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன். நான் வியாபார சங்க துணை செயலாளராக இருக்கிறேன். இந்த வருஷம் வியாபாரம் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் மழைனால கொஞ்சம் மந்தமாக இருக்குது. ஆனால் போக போக சூடு பிடிச்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கோயம்புத்தூரில் இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து கிலோ கணக்கு போட்டு விற்கிறாங்க. அந்த மாதிரி விற்கிறது வந்து சட்டப்படி வந்து தப்புங்க. அது காவல் ஆய்வாளர் பார்த்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பட்டாசு ரொம்ப அதிகமாக தான், அதுவும் சட்டப்படி தப்பு. அதுக்கு என்ன இதோ அவங்க போட்டு ஆய்வு பண்ணி அதுக்கும் வழிமுறை பண்ணாங்கன்னா எங்கள் வியாபாரமெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருகும். நாங்கள் சிறு வியாபாரிகள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சிவகாசியிலேருந்து கொண்டு வந்து ட்ரக்கு ட்ரக்காக கொண்டு வந்து உங்களுக்கு இது வச்சு விற்றுட்ருக்குறாங்க. அதனால் எங்களுக்கு பயங்கர பாதிப்பாக இருக்குது. அதை வந்து நான் ஒரு என்னோடய கோரிக்கையாக வச்சுக்கிறேன். காவல் ஆய்வாளர் பார்த்து அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணுங்க. இது இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தா புது ரக பட்டாசுகள் நிறைய வந்திருக்கு. கண்டிப்பாக சேல்ஸ் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து நல்லா பிக்கப் ஆயிரும். எப்பயுமே ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கனால விற்றுருவோம். ஆனால் ஒரு சில பேர் புதுசாக இந்த வருஷம் போடுறவங்க ரொம்ப பாதிப்பாங்க இந்த கிலோ கணக்கு போடுறதுனால. அதுக்கு என்ன அதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு ஒன்று எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க.
குறிப்பாக இப்போ எல்லாருக்கும் ஒரு கல்ச்சர் என்னன்னா டைரெக்டாக சிவகாசியில் வாங்கினா விற்பனை ஓரளவுக்கு, அதாவது வியா கொஞ்சம் விலை என்பது குறைவாக இருக்கும்ன்றத ஒரு அடிப்படையில் பல பேர் வந்து பல்காக வாங்கிடுறாங்க. அது உங்களை எப்படி எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி நீங்கள் சிவகாசியில் போய் வாங்கினா தான் தெரியும். அவங்க சிவகாசி விற்கிறதோட எங்கள் ரேட்டு தான் கம்மியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா அங்கே போனீங்கன்னா ஒரே கம்பெனி ஐட்டம் தான் எடுக்க முடியும். நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் எல்லா டிஃப்ரெண்ட் கம்பெனி ஐட்டமும் வச்சுருப்போம். டிஃப்ரெண்ட் ஐட்டம் நிறையா வச்சுருப்போம் குவாலிட்டி. அங்கே போனீங்கன்னா உங்கள் கொஞ்சம் தான் வாங்க முடியும். இன்னொன்று என்னென்னா குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. நீங்கள் அங்கே போய் வாங்கும் போது நாங்கள் என்னென்னா ஒவ்வொரு கடையிலும் போய் செக் பண்ணி வாங்கிட்டு வரனால குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
குறிப்பாக இந்த கிலோ கணக்கில் விற்பனை செலவாக அது எந்த அளவுக்கு பாதிப்படையும்னு நினைக்கிறீங்க? இதனால் உங்களோட இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ப அறுநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை கோவையில் நிர்வகிக்கிறீங்க, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பாக இருக்குது?
இது எங்களுக்கு பாதிப்பு தான். ஆனால் சட்டப்படி பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டில் உள்ள பொருளை பிரித்து போட்டு கிலோ கணக்கை விற்கக்கூடாது. அதுதான் ரூல்ஸ். வந்து அவங்க விற்கிறாங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு தான். ஆனால் ஒரு சில இடத்துல எடுத்துட்டாங்க சொல்லி, ஒரு சில பேர் வெளியூர்லேருந்து வந்து போட்டிருக்கிறாங்க, சிவகாசிலேருந்து டேரெக்டாக வந்து போடுறாங்க. அவங்கனால தான் எங்களுக்கு பிரச்சனை. மற்றபடி எங்கள் ச நாங்கள் வியாபாரி சங்கத்துக்குள்ளே இருக்கா எங்களுக்குள்ளே நாங்கள் பேசி எல்லாம் ஒரு முடிவு எடுத்து எதுவுமே டிஸ்கவுண்ட் பெருசாக ஆஃபர் போடல. அதே மாதிரி மக்கள் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க நம்பி போய் தரமில்லாத பட்டாசை வாங்கி ஏமாந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி எங்கள் எங்கள் மாதிரி ஆளுகிட்ட வாங்கி பயன்படுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம்.
குறிப்பாக இந்த ஆண்டு என்னென்ன மாதிரி அறிமுகம்லாம் பட்டாசுகளை அறிமுகப்படுத்திருக்கீங்க சார்?
நிறைய ஸ்பூக்கி, மணிமணி, இங்கே இருக்க ஸ்பூக்கி, மணிமணி, ஸ்டாவின், ஜாய், பீகாக், அந்த மாதிரி நிறைய ஐட்டம் புது ஐட்டம் வந்திருக்கு. வாட்ஸ்அப் பாக்ஸு, ஃபயர் பாக்ஸு, ரோபோ, அந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் இருக்குங்க.
குறிப்பாக மோகன், நீங்களே கேட்டிருப்பீங்க, அதாவது ஒரு பக்கம் புதுவிதமான ரகங்களை சிவகாசியில் பல்வேறு கடைகளிலிருந்து நாங்கள் எடுத்து வந்து இங்கே நாங்கள் விற்பனை செஞ்சாலும் கூட இது ஆன்லைன் பட்டாசு விற்பனை ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது. மழை ஒரு பக்கம் பிரச்சாலும் கூட இன்னும் மூன்று நாட்கள் இருக்கிறது, நாங்கள் விற்பனை ஓரளவுக்கு வந்துடும். ஆனால் இந்த ஆன்லைன் பட்டாசு விற்பனை மூலமாகவும் அதே போல் இந்த கிலோ கணக்கிலிருந்து பல்காக எடுத்து வந்து இங்கே கிலோ கணக்கில் விற்பது என்பது எங்களுக்கு வியாபாரிகளை பெருமளவு பாதிப்படைகிறாங்க. எனவே இதை காவல்துறை கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோவையிலோட பட்டாசு வியாபாரிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பிரசாந்த். தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை.